வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசுவது விமலா. இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை உதவாத டெலிஃபோன். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அந்த வட்டாரத்திலே கார்த்திகேயர் தான் பெரிய பணக்காரர். அவருடைய மாளிகை மிக மிக பெரியதாயிருக்கும். ஏராளமான செலவில் அவர் அதை கட்டி வைத்திருந்தார். அதன் உள்ளே எல்லா விதமான வசதிகளும் இருந்தன. டெலிவிஷன், ரேடியோ, டெலிஃபோன், பனிப்பெட்டி, மெத்தை போட்ட நாற்காலிகள், மின் விசிறிகள், அலங்கார பொம்மைகள் யாவும் இருந்தன. அவருடைய மாளிகையில் இவ்வளவெல்லாம் இருந்தும் அவருடைய நெஞ்சிலே கொஞ்சமேனும் ஈரம் இல்லை. ஏழைகள் என்றாலே மனித இனத்தை சேர்ந்தவர்கள் இல்லை என்பது அவருடைய நினைப்பு. மறந்தும் அவர் பிறருக்கு உதவ மாட்டார். தம்மை பொறுத்தவரையில் நன்றாக உண்பார், உடுப்பார், உறங்குவார். ஒரு நாள் இரவு ஏழு மணி இருக்கும். அந்த தெரு கோடி வீட்டிலிருந்து ஒருவர் வேகமாக கார்த்திகேயரின் மாளிகையை நோக்கி வந்தார். மாளிகை வாசலுக்கு வந்ததும் ஒரு நிமிஷம் நின்றார். பிறகு தயங்கி தயங்கி உள்ளே சென்றார். அப்போது யாரது என்ற குரல் மிகவும் அதிகாரத்துடன் கேட்டது. அது வேறு யாருடையதும் அல்ல, கார்த்திகேயருடையதுதான். ஐயா, என் குழந்தைக்கு இரண்டு நாளாக ஜுரம். இப்போது உடம்பு அனலாய் கொதிக்கிறது. குழந்தை கண் திறக்கவில்லை. வந்தவர் முழுவதையும் கூறுவதற்குள், அதற்கென்ன, இங்கே யாசகம் கேட்க வந்து விட்டாயா? போ போ, வேறு வேலை இல்லை என்று எரிந்து விழுந்தார் கார்த்திகேயர். யாசகம் கேட்க வரவில்லை, தயவு செய்து என் பேச்சை கேளுங்கள். எனக்கு தெரிந்த ஒரு டாக்டர் இருக்கிறார். அவரிடம் டெலிபோனில் தகவலை சொன்னால் உடனே வந்து விடுவார். அதனால் கொஞ்சம் டெலிபோன். சரிதான், டெலிபோனில் பேச வேண்டுமா? அதெல்லாம் முடியாது. இன்று உனக்கு கொடுத்தால் நாளைக்கு இன்னொருவன் வந்து கேட்பான். அதெல்லாம் கெட்ட பழக்கம், முடியாது. இது என்ன பொது டெலிபோனா, கண்டவனெல்லாம் உபயோகப்படுத்த? அப்படி சொல்லக்கூடாது. ஆபத்து சமயம். குழந்தை இருக்கிற நிலையிலே இந்த நேரத்திலே வெளியிலே எடுத்து போக யோசனையாய் இருக்கிறது. தயவு செய்து. தயவாவது செய்யறதாவது. குயவன் பானை சட்டி செய்கிறானே, அதை போல என்னை தயவு செய்ய சொல்கிறாயா? முடியாது. வீணாக தொந்தரவு செய்யாதே. அப்படி அவசரமாயிருந்தால் மூணாவது தெருவிலே இருக்கிறதே பொது டெலிபோன், அங்கே போய் பேசு என்று கூறி வெளியில் அனுப்பிவிட்டார் கார்த்திகேயர். பாவம், பக்கத்திலே வேறு டெலிபோன் எதுவும் இல்லாததால் அந்த மனிதர் மூன்றாவது தெருவுக்கு ஓடினார். அங்குள்ள பொது டெலிபோன் உதவியால் டாக்டரை வரவழைத்து குழந்தையை காட்டினார். நல்ல காலம், கார்த்திகேயர் தயவு இல்லாமலே குழந்தை பிழைத்து கொண்டது. அன்று நடு இரவு. பின் தெருவிலிருந்து ஒரு சிறுவன் வியர்க்க விறுவிறுக்க ஓடோடி வந்தான். கார்த்திகேயரின் மாளிகையை அடைந்தான். ஐயா ஐயா என்று கத்தினான். பலமாக கதவை தட்டினான். முன்னறையில் தூங்கிக் கொண்டிருந்த கார்த்திகேயர் பரபரப்புடன் எழுந்தார். விளக்கை போட்டு கம்பி கதவுகளின் இடைவெளி வழியாக அந்த சிறுவனை பார்த்தார்.
ஐயா, கொஞ்சம் கதவை திறவுங்கள், டெலிபோன் செய்ய வேண்டும், அவசரம் என்று துடிதுடித்து கொண்டே கூறினான். உனக்கு அவசரமாக இருந்தால் எனக்கென்ன, போ போ, ஊரிலே இருக்கிறவனுக்கெல்லாம் இந்த டெலிபோன் தான் அகப்பட்டதாக்கும். பேசாமல் மூணாவது தெருவுக்கு போய் அங்கே இருக்கிற பொது டெலிபோனில் பேசு என்று உபதேசம் செய்தார் கார்த்திகேயர். ஐயோ, அடுத்த தெருவிலே ஒரு வீட்டிலே தீ பிடித்து கொண்டது. உடனே தீயணைக்கும் படைக்கு போன் பண்ண வேண்டும். என்னை அனுமதிக்காது போனாலும் நீங்களாவது சீக்கிரம் தகவல் கொடுத்தால் உபகாரமாயிருக்கும். ஐயா, உங்களுக்கு கோடி புண்ணியம் என்று கெஞ்சினான் சிறுவன். டேய், வீணாக என்னை இந்த நேரத்தில் தொந்தரவு செய்யாதே. நீ சொன்னபடி செய்வதற்கு நான் என்ன நீ வைத்த ஆளா? அடுத்த தெருவிலே நெருப்பு பிடித்தால் எனக்கென்ன, போ போ, இங்கே நிற்காதே என்று கண்டிப்பாக கூறிவிட்டார் கார்த்திகேயர். சிறுவன் சிறிது நேரம் கெஞ்சி பார்த்தான். அவர் மனம் இலகவில்லை. சிறுவனுக்கு அதற்கு மேலும் அங்கு நிற்க மனமில்லை. காலதாமதம் ஆகக்கூடாதே என்று மூன்றாவது தெருவுக்கு ஓடினான். இதற்குள் தீப்பிடித்த வீட்டிலிருந்து நெருப்பு வேக வேகமாக பரவ ஆரம்பித்தது. அந்த வரிசையிலிருந்த நான்கைந்து வீடுகளிலும் நெருப்பு பற்றி கொண்டது. அந்த வீடுகளில் இருந்தவர்களெல்லாம் குய்யோ முய்யோ என்று கத்திக்கொண்டு குழந்தைகளையும் முக்கியமான ஜாமான்களையும் தூக்கி கொண்டு வெளியேறினார்கள். நெருப்பணைக்கும் படை வராததனால் அவர்களே கிணற்றிலிருந்தும் குழாயிலிருந்தும் குடம் குடமாக தண்ணீரை எடுத்து வந்து நெருப்பை அணைக்க முயன்றார்கள். நிலைமை முற்றிவிட்டதால் சுலபமாக அணைக்க முடியவில்லை. அதே சமயம் கார்த்திகேயரது வீட்டின் பின்பகுதியிலிருந்து ஐயோ தீ தீ என்ற அலறல் கேட்டது. கார்த்திகேயர் திடுக்கிட்டு எழுந்தார். பின்பகுதியில் தூங்கிக் கொண்டிருந்த அவரது மனைவி, மக்கள், வேலைக்காரர்கள் எல்லோரும் ஓடி வருவது கண்டு என்ன தீயா என்று திகிலுடன் கேட்டார். ஆமாம், பின் தெருவிலே பற்றி கொண்டது போல் இருக்கிறது. நம் வீட்டு வைக்கோல் போரில் பிடித்து வீட்டுக்குள்ளேயும் வந்துவிட்டது. ஐயோ, மாளிகை பற்றி எரிகிறதே என்று கூச்சலிட்டார்கள் அவர்கள். உடனே கார்த்திகேயருக்கு அந்த சிறுவன் சொன்னது நினைவுக்கு வந்தது. டெலிபோனில் நெருப்பணைக்கும் படையினரை கூப்பிட நினைத்தார். அதற்குள் இரும்பு பெட்டி நினைவு வந்துவிட்டது. உடனே இரும்பு பெட்டி இருந்த அறையை நோக்கி ஓடினார். ஆனால் அறைக்குள் நுழைய போகும் சமயம் சடசடவென்று நெருப்பு பொறிகள் கிளம்பும் சத்தம் கேட்டது. குபீர் குபீர் என்று பயங்கரமாக நெருப்புச் சுடர்கள் பற்றி எரிவது தெரிந்தது. பின்பகுதியின் ஒரு பாகம் மடேர் என்று இடிந்து விழுந்தது. அறைக்குள் நுழைந்தால் உயிருக்கே ஆபத்து என்று நினைத்து மனைவி மக்களுடன் அவரும் வெளியேறிவிட்டார். மூன்றாவது தெருவுக்கு ஓடிய சிறுவன் பொது டெலிபோனில் தகவலை அறிவிக்க முயன்றான். அந்த டெலிபோனில் ஏதோ கோளாறு ஏற்பட்டிருந்ததால் அது சரியாக வேலை செய்யவில்லை. இதயம் உள்ள மனிதனுக்கே அவசரத்தை புரிந்து கொள்ள முடியவில்லையே, அது எப்படி புரிந்து கொள்ளும்? சரி, இதையும் நம்பி பயனில்லை என்று அந்த சிறுவன் எண்ணினான். நேராக குடல் தெறிக்க நெருப்பணைக்கும் படை இருக்கும் இடத்தை நோக்கி ஓடினான். தகவல் அறிவித்தான். உடனே அந்த படை புறப்பட்டது. மணியை அடித்து கொண்டு வெகு வேகமாக நெருப்பணைக்கும் படையினர் அங்கு வந்தனர். அவர்கள் வந்து சேருவதற்கும் கார்த்திகேயரின் மாளிகை முழுவதும் பற்றி எரிவதற்கும் சரியாக இருந்தது.
ஒருமைப்பாடு. ஊருக்கு அப்பால் இருந்த காட்டிலே மந்தை மந்தையாக ஆடுகள் மேய்ந்து கொண்டிருந்தன. ஏதாவது ஒரு ஆடு தன்னந்தனியாக தன்னை நோக்கி வராதா, தன் பசி தீராதா என்ற ஏக்கத்துடன் ஓநாய் ஒன்று அந்த ஆட்டு மந்தைகளை வைத்த விழி வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தது. ம்ஹும், எந்த ஆடும் தனித்து வரவில்லை. ஒருமைப்பாட்டில் மனிதர்களுக்கு இல்லாத நம்பிக்கையா இந்த ஆடுகளுக்கு? அதிலும் அந்த பாழாய் போன ஒருமைப்பாடு தன்னுடைய பசியை தீர்த்து கொள்ள உதவாத போது ஆத்திரம் தாங்கவில்லை ஓநாய்க்கு. எனவே அது ஆட்டு மந்தை கூட்டத்தை நோக்கி, ஏ அறியாமை மிக்க ஆடுகளே என்று தன்னைத்தானே அறிஞனாக நினைத்து கொண்டு குரல் கொடுத்தது. ஆடுகள் திரும்பின. மனிதர்கள் சொல்வது சரிதான், உங்களை பற்றி மனிதர்கள் சொல்வது சரிதான் என்று அவற்றை பார்த்து தலையை மேலும் கீழுமாக ஆட்டிற்று ஓநாய். என்ன சொல்கிறார்கள் அண்ணாச்சி என்று ஏதும் அறியாதது போல் கேட்டு வைத்தது அவற்றில் ஒன்று. கொஞ்சம் துணிந்து முன்னால் வந்து நின்று, கண்ணை மூடிக்கொண்டு யாராவது ஒருவரை தங்களைச் சேர்ந்த ஒரு கூட்டம் பின்பற்றி சென்றால் அந்த கூட்டத்தை அவர்கள் ஆட்டு மந்தை கூட்டம் என்று கேலி செய்கிறார்கள். அதாவது அவர்களுக்கும் சுய புத்தி கிடையாதாம், உங்களுக்கும் சுய புத்தி கிடையாதாம். அதற்காக தனித்து வாழுங்கள், தன்மானம் பேணுங்கள். கூடி வாழ்வது கோழைத்தனம். உம்முடைய போதனை புதிய போதனையாயிருக்கிறதே. ஆம், புத்தம் புதிது தம்பி, புத்தம் புதிது. வா, பிரிந்து வா. நல்லவனுக்கு இந்த உலகத்தில் பயமும் இல்லை, பகைவனும் இல்லை. வா, பிரிந்து வா என்று அதை அழைத்தது ஓநாய். வருகிறேன், ஆனால் ஒரு நிபந்தனை என்றது ஆடு. என்ன நிபந்தனை? நான் உம்முடன் வருவதற்கு முன்னால் நீர் என்னுடன் வர வேண்டும். எங்கே? ஊருக்கு. எதற்காக? நீர் நல்லவரா கெட்டவரா என்பதை நான் சந்தேகத்திற்கு இடமின்றி தெரிந்து கொள்வதற்காக என்று சொல்லிக்கொண்டே ஆடு நடந்தது. அதற்கு மேல் ஓநாய் என்ன செய்யும் பாவம்? ஆசை முன்னால் தள்ள, அச்சம் பின்னால் இழுக்க, சரி வருகிறேன் என்று அக்கம் பக்கம் பார்த்து கொண்டே அதை தொடர்ந்தது. ஊரின் எல்லையை மிதித்ததுதான் தாமதம். இப்போதாவது தெரிந்து கொண்டாயா நான் நல்லவனா இல்லையா என்பதை? வா, சீக்கிரம் வா என்று காட்டை காட்டி அவசர அவசரமாக ஆட்டை அழைத்தது ஓநாய். நல்லவர்கள் காட்டிலே வாழ்வானேன், நாட்டிலேயே வாழலாமே என்றது ஆடு நின்ற இடத்திலேயே நின்று. இந்த சமயத்தில் குப்பை மேட்டை மொய்த்து கொண்டிருந்த கோழிகள் தன்னை கண்டதும் கொக்கரித்து கொண்டே ஓடி ஒளிய, பார்த்தாயா உங்கள் நாட்டிலே கெட்டவர்கள் மலிந்து கிடப்பதை என்று பேச்சை மாற்றி பார்த்தது ஓநாய். கெட்டவர்களா? யார் அவர்கள் என்று ஆடு கேட்டது. என்னை கண்டதும் கோழைகள் போல் ஓடி ஒளியும் அந்த கோழிகளைத்தான் சொல்கிறேன் என்றது ஓநாய். அப்போது கோழிகளின் கூக்குரலை கேட்டு குடிசையை விட்டு வெளியே வந்த ஒரு விவசாயி, டேய் ஓநாய்டோய் என்று குரல் கொடுக்க அந்த குரலை தொடர்ந்து ஏழெட்டு பேர் கம்பும் கையுமாக ஓடிவர நடித்தது போதும் என்று எடுத்தது ஓட்டம் ஓநாய். ஐயா நல்லவரே, ஏன் ஓடுகிறீர்கள்? உமக்குத்தான் பயமும் இல்லை பகைவனும் இல்லையே, ஏன் ஓடுகிறீர்கள்? நில்லுங்கள் அண்ணாச்சி, நில்லுங்கள் என்று தன்னால் ஆன மட்டும் அதை அழைத்து பார்த்தது ஆடு. ஓநாய் நிற்கவில்லை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.